இருக்க முடியாதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏய் ஜெசி, நீ என் பக்கத்தில் தானே இருக்க, எப்படி உனக்கு இந்த நியூஸ்லாம் வந்துட்டு டக்கு டக்குன்னு வருது? வெளியில கூட நீ எந்திரிச்சு போலியேடி ரெஸ்ட் ரூமுக்குன்னு கூட. மொபைல் ஃபோன்லாம் எதுக்கு இருக்குது? குரூப்பில் வந்துச்சுடி, அதை பார்த்து தான் நான் சொல்கிறேன். நீ அதெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லையா? குரூப்லாம் ஓப்பன் பண்ணி பாரு. நம்ம காலேஜ் யூனியன் குரூப்பில் தான் போட்டிருந்தாங்க. எங்கடி 1008 மெசேஜ் வருது, இதில் எங்கிட்டு உட்காந்து நான் ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கறது? நான் மொபைல் எடுத்தாலே எங்கள் மொபைலில் நான் சொன்னாலே ஏதாவது மேம் என்னைய வந்துட்டு பிடிச்சி வெளில நிப்பாட்டிடுறாங்க. அதனாலே நான் இப்போலாம் அது பார்க்குறத நிப்பாட்டிட்டேன்டி. கவலைப்படாத, இப்போ தான் எல்லாமே மாறிடுச்சுல, கூடிய சீக்கிரத்தில் அதுவும் மாறிடும். நீ பழையபடி மொபைல் யூஸ் பண்ணலாமோ கிளாஸ் ரூம்லேயும் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க பாரு. இனிமேல் டார்கெட் எல்லாம் பாக்கியாதான், அது பண்ணலையா இது பண்ணலையான்னு அவ்வளோதான் பிடிச்சி கேட்க போகிறாங்க பாரு. அப்படிங்கிற இப்போ நம்மளுக்கு பிடி பீரியட் தானே? ஆமாம், அந்த பாக்கியா போய் ரெஸ்ட் ரூமில் உட்காந்துருக்கா. பிடி மேம் யார் போய் கூட்டிகிட்டு வருவோம்? ஆல்ரெடி வந்துட்டு லேட் ஆக போகுது. ஏய் லேட்லாம் இல்லடி, இன்னும் இந்த பீரியடே முடியல, கெமிஸ்ட்ரி பீரியடே முடியல. அந்த மேம் முன்னாடியே வந்துட்டு நான் போகிறேன்னு சொல்லிட்டு போயிருச்சு. இன்னும் 10 நிமிஷம் இருக்குது, கவலைப்படாத. ஏய் இல்லை, இப்போதான்.